கடவுள் மீது நம்பிக்கை இல்லை, உன் மீது நம்பிக்கை உண்டு. என்னை படைத்த கடவுள் நீதானே அம்மா. என் மகாராணிக்கு இந்த அன்பு மகனின் ஒரு சில வரிகள். காலையில கடைக்கு போனா நைட்டு தான் வீட்டுக்கு வருவ. நம்ம கடைக்கு வர கஸ்டமருக்கு டைமுக்கு சாப்பாடு கொடுப்ப. ஆனா ஒரு நாள் கூட நேரத்துக்கு சாப்பிட்டதே இல்லையம்மா. பண்டிகை நாளுக்கு கூட கடை வைப்ப, நான் நல்ல துணி போடணும்னு. நீ நல்ல துணி போட்டு நான் பார்த்ததே இல்லையம்மா. நான் கச்சேரி போனா வீட்டுக்கு வர வரைக்கும் தூங்காமே இருப்பியே. இந்த 3 மாசம் நான் இல்லாம எப்படிம்மா தூங்குனேன்? அப்பப்ப எந்திரிச்சு பாப்பல்ல. நின்று நின்று கால் வலிக்குதுன்னு சொல்லுவியே, கால் வலிலாம் பரவாயில்லையம்மா. நீ உழைச்சதெல்லாம் போதும், இனி நான் பார்த்துக்கிறேன். நீ கெத்தா வீட்டில் இருமா, அது போதும். கஷ்டம்லாம் கொஞ்ச நாள் தான், இதுக்கப்புறம் எதுக்கும் கவலைப்படாது, நான் இருக்கேன்.